CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now. Party spoilers அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐபிஎல் பிளே ஆஃப்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கிற டீமை நாக் அவுட் ஆன டீமுங்கெல்லாம் வா அப்படின்னு சும்மா போயிட்டு இருக்கவங்கள பிடிச்சி இழுத்து விட்டுருவாங்க. என்ன ஏன்டா ஓன் கூட சேர்த்த அப்படின்னா, போர் அடிச்சுது, ஆரம்பத்தில் என் வாழ்க்கையை நீ கெடுத்தல, இப்போ உன் வாழ்க்கையை நான் கெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளே ஆஃப்ஸ்க்கு ஓடிக்கிட்டு இருக்கவங்கள அப்படியே பிடிச்சி பின்னால் இழுப்பானுங்க இந்த நாக் அவுட் ஆன டீமுங்க. CSK, SRH, RR 3 team knock out ஆன டீம்ஸ். இந்த 3 டீமுடைய வேலை என்ன அப்படின்னா, அவங்க ஃபேஸ் பண்ண போகிற டீம்ஸ்லாம் நாக் அவுட்டுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கிற டீம்ஸ், அதாவது வந்து இந்த பிளே ஆஃப்ஸுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களோட இவங்களுக்கு மேட்ச் இருக்குது. இதுதான் ஜோக் இப்போ. ஸோ எந்தெந்த டீமுக்கு யார் யாரோடைய வாழ்க்கை கையில் இருக்குது, யாருக்காக இவங்க விளையாடுறாங்க, பல்தான்ஸ்க்காக இவங்கெல்லாம் சேர்ந்து விளையாட போகிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வாங்க பார்த்துருவோம். ஸோ ரைட், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இருக்கிறதுலே மெகா ஸ்பாய்லர் கடைசியாக பார்க்க போகிறோம். SRH அவங்களுக்கு என்னென்னன்றதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி CSK, அதுக்கு முன்னாடி குட்டி ஸ்பாய்லர் யாருன்னா RR. ஏன்னா அவங்களுக்கு பாக்கி இருக்கிறது 2 மேட்ச் தான். அந்த 2 மேட்ச்சில் ஒரு மேட்ச் தான் இந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற டீம் பஞ்சாப் கிங்ஸோட விளாடுறாங்க. ஏற்கனவே டாப் ரேஸில் வந்து இந்த நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷன் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால குவாலிஃபயர் 1க்கு போகாமல் கெடுக்கணும் அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸ் இவங்க மேபி ஒரு தடவை தோத்தாங்க, தோக்க வச்சாங்க, இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா பஞ்சாப் கிங்ஸோட இந்த நம்பர் 1 நம்பர் 2 ஸ்பாட்டுக்கு பிரச்சனை வரலாம். ஏன்னா எல்லா டீமும் அடிச்சு பிடிச்சி மேலே போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு லாஸ் கூட உங்களை தேர்ட் பொசிஷனுக்கு எங்கேயாவது கொண்டு வந்து நிப்பாட்டிடலாம் மேபி அதுக்கப்புறமா. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது பஞ்சாப் கிங்ஸுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்னொன்று வந்துட்டு CSK கூட விளாட்றாங்க. நீயும் வெளியே நானும் வெளியே, சரி நீ ஜெயிச்சுக்க, நீ ஜெயிச்சுக்க, என்ன மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ளே யாரெல்லாம் ஒருத்தவங்க பாவமாக பார்த்து இன்னொருத்தவங்களை ஜெயிச்சுக்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை வந்துட்டு போட்டி போட்டு அப்பாடா கிடச்சாண்டா பம்பரை கட்ட மண்டையன் அப்படின்னு அவன் மண்டை மேலே ஏறி உட்காந்து சவாரி செய்வாங்களான்றது ஒரு பக்கம் இருக்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது CSK. CSK க்கு பாக்கி இருக்கிறது 3 மேட்ச். இந்த 3 மேட்சை CSK யார் யார் கூட விளாட்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இப்போ வந்துட்டு CSK இந்த KKR கூட விளாட்றாங்க. அண்ணே KKR கூட விளாட்றீனே, KKRலாம் வந்து 5 மேட்ச்சில் வந்து 2 ஜெயிச்சிட்டாங்க ஆல்ரெடி, மிச்சம் இருக்கிற 3 மேட்சும் ஜெயிச்சாங்கன்னா அவங்க குவாலிஃபைடு தெரியும்லன்னா அந்த 3 மேட்ச்சில் ஒரு தோல்வியை நான் கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா அப்படின்னு கொடுத்து விடுவாங்களான்றது மிகப்பெரிய பயம். 3மே ஜெயிக்கணும், அப்போ தான் கன்ஃபார்ம் பிளே ஆஃப், இல்லைனா பெரிய டென்ஷனுக்கு ஏற்பட்டுருங்கிறதுனால 3மே ஜெயிக்கணும்னு உட்காந்துட்டு இருக்கிற KKR இவங்க எப்படி வேணாலும் பார்ட்டியை ஸ்பாயில் பண்ணி விடலாம். இது ஒரு பக்கம் இருக்க. அடுத்ததாக CSK யார் கூட விளாட்றாங்க பார்த்தீங்கன்னா, மே 12ஆம் தேதி RR கூட விளாட்றாங்க. அது ஒன்றும் உதவாத மேட்ச், நமக்கு ஏற்கனவே நம்ம பற்றி பேசிவிட்டோம். மூணாவது, அதாவது கடைசி மேட்ச் CSK க்கு இந்த சீசனில் எப்போ அப்படின்னா மே 18. மே 18ங்கிற தேதியை ஏனே திரும்ப திரும்ப சொல்லிக்கிருக்க. போன சீசன்லேயும் கடைசி மேட்ச் மே 18, அதில் RCB கூட போச்சு, RCB கூட தோற்று பிளே ஆஃப் ஸ்பாட்டு போச்சு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிளே ஆஃப் ஸ்பாட் இல்லாமல் தான் உள்ளே வராங்க. மே 18ஆம் தேதி அகமதாபாத்தில் குஜராத் டைட்டன்ஸ்க்கு அகேன்ஸ்டாக விளாட்றாங்க. ஸோ குஜராத் டைட்டன்ஸும் இந்த டாப் 2 ஸ்பாட்ஸுக்கு போட்டி போடும். இப்போ இந்த Punjab Kings, Mumbai, RCB, அப்புறம் வந்து இந்த குஜராத், இந்த 4 டீமுமே மாறி மாறி 1 and 2 ஸ்பாட்ஸை பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தோல்வி பார்த்தா கூட திரும்பவும் அந்த 2 ஸ்பாட்ஸ்குள்ளே போகிறது கஷ்டமாக அவங்க தேர்ட் ஸ்பாட்டில் உட்காரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது GTக்கு இந்த 3 டீம் ஒரு டீம் கூட மேட்ச் இருக்குதுங்கிறது ஒரு மேட்ரு. ரைட், இது CSK. இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் ஸ்பாய்லர் யாருன்னா அந்த SRHன்னு ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அவனுக்கு என்னெல்லாம் மேட்ச் இருக்குன்னு பாருங்க. நீங்கள் அவன் விளாட்றது பூராவுமே போட்டி போட்டுருக்கவங்க கூட. இருக்கிறதுலே கம்மி LSG. LSG வந்து ஏற்கனவே இதெல்லாம் போகாதுடா அப்படின்ற மாதிரி இருக்குது. கன்ஃபார்ம் நாக் அவுட் ஆக்கிடலாமா அவனே? ஒரே ஒரு மேட்ச் நீ என் கூட ஆடு, நீ இந்த ஒரு மேட்ச் வந்து கன்ஃபார்ம் நாக் அவுட் என் கூட வந்துடும், வரியா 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 அப்படின்னு கூப்பிட்டு இருக்காங்க. கடைசி மேட்ச் உங்களுக்கு LSG கூட தான் மே 18. CSK வந்துட்டு GT கூட ஆடுற அதே நாள் தான் இவங்களுக்கும் கடைசி மேட்ச். ரைட்டா, LSGக்கு. அடுத்து 2 team KKR and RCB. KKR CSK கிட்ட தோத்து முடிச்சுட்டு மே 10ஆம் தேதி அப்படியே நேராக அங்கே போச்சுன்னா, 7ஆம் தேதி இவங்க கூட CSK கூட, 10ஆம் தேதி நேராக அங்கே போச்சு SRH கூட. ஒன்று இங்கே ஜெயிச்சு அங்கே தோத்துச்சாலும், இல்லை இங்கேயும் தோத்து அங்கேயும் தோத்து, எதை தோத்தாலும் KKR கதை முடிஞ்சு போச்சு. ஸோ ஸ்பாயில் பண்ணுறதுக்குனே வந்து நிற்கிறாங்க 2 பேர் வரிசையாக, என்ன நான் சொல்ல அப்படின்ற மாதிரி SRHக்கு அப்படி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா KKRஐ விட RCB கூட ஒரு மேட்ச் வச்சுருக்காங்க மே 13ஆம் தேதி. பிளே ஆஃப் ஸ்பாட்டுக்கு நான் போட்டி போட்டதெல்லாம் ஏன்டா உனக்கு பிடிக்காம போகுது? உனக்கு என்ன நினச்சிருக்க நீ? SRH Hyderabad மாப்பிள்ள, உன் பக்கத்து ஊர், என்னைய விட்டுட்டு நீ மட்டும் போகலாமா வா அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சாலும் வச்சிருவாங்க. அதுவும் வந்து கண்ணி வெடி தான். ஸோ அதனால் போகிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருந்தால் நான் எங்கடா காலை வைப்பேங்கிற மாதிரி பெரிய ஒரு சிக்கலில் வந்து இன்னைக்கு இந்த டீமுங்களெல்லாம் மாட்ட வைக்கிறதுக்காக இந்த 3 டீமும் காத்துக்கிருக்கு. இவங்க 3 பேரும் யாரோட பார்ட்டியை ஸ்பாயில் பண்ணுவாங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் இந்த டீமுகளில் எதையாவது ஒன்று தோக்கடிக்க தோக்கடிக்க யாருக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்னா RCBயும் தோக்குது, KKRும் தோக்குது, பஞ்சாபும் தோக்குது. அப்போ இதில் பெனிஃபிட் யாருக்கு? டான் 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 பல்தானுக்கு. ஸோ பல்தானுக்காக இந்த 3 டீமும், அதில் முக்கியமாக வந்து இந்த 2 டீமும், ஆமாம் பஞ்சாபையும் தோக்கடிக்கிற RR, 3 டீமும் வேலைப்பாடுகளை சரியாக பார்த்துச்சுன்னா மும்பை டாப் 2 கன்ஃபார்ம். இதுதான் வந்து இதில் இருக்கிறதுலே ஒரு சூப்பரான ஸ்கிரிப்ட். ஸோ இதுபடி நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த டீம்ஸ் எல்லாம் இவங்களை தோக்கடிக்க தோக்கடிக்க டாப் 2 ஸ்பாட்டில் பிளே ஆஃப்ஸில் குவாலிஃபயர் 1க்கே போய் mumbai indians உட்கார்ற நிலைமை ஏற்பட்டால் சூப்பர். Right, okay. So மும்பைக்கு சாதகமாக இந்த டீம் எல்லாரும் சேர்ந்து விளாட போகிறாங்களா? ஏ மும்பைட்டு காசு வாங்கிட்டாடா இந்த 3 டீமு அப்படின்னு கமெண்ட்ஸில் பேசுறதுக்கு ஒரு 4 பேருக்காகவே இவங்க இதெல்லாம் பண்ண போகிறாங்களா, இல்லை என்ன நடக்க போகுது? எந்த டீம்ஸ் குவாலிஃபைக்கு வந்துட்டு ஆக முடியாமல் இந்த டீம்ஸ்னால அவங்களுடைய பார்ட்டி ஸ்பாயிலர்ஸ் ஆனால பாதிக்கப்பட போகிறாங்க? இது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு சூப்பராக அப்படின்னா நான் வந்து பார்க்குறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் பாலா. Okay, bye.
CrickShake, Color Kannadi Cricket's English cricket channel. Subscribe now.